ஏய், நமக்கு தெரியாம எவனோ உள்ள வந்திருக்கான்டா. யாருன்னு பார்க்கலாம் வாங்கடா. ஏய், யாரா நீ? எங்கடா ஒளிஞ்சிருக்க? தைரியம் இருந்தா முன்னால வாடா.
என்ன நான் ஆள் தானே, என்ன அடிக்கிற?
ஏய், எங்க அம்மா சத்தியமா நான் உன்னை அடிக்கவே இல்லடா. ஏய், என்னடா ஆச்சு உங்களுக்கு? ஏன்டா எல்லாரும் சேர்ந்து என்ன சுத்தி வர்றீங்க? டேய், என்னடா செய்யற? டேய், யாரா நீ? தைரியம் இருந்தா முன்னாடி வாடா.
நீ கெட்டவனா நான் கேடு கெட்டவன்டா. நீ பொறுக்கினா நான் டபுள் பொறுக்கி. நீ மாஸ்னா நான் பக்கா லோக்கல் மாஸ்டா. டோட்டலா இப்ப நான் பேய் பூதம் பிசாசு எல்லாத்தோட கலவடா. சகல ராட்சசர்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு பிரம்ம ராட்சசன்டா. டச் பண்ணிட்டல, என்னையே நீ டச் பண்ணிட்டல. இந்த ஜட சிவா கெட்ட சிவாடா.
ஜுராசிக் பார்க்ல அந்த பாட்டு நல்லா இருந்ததுல்ல?
சூப்பரா இருந்துச்சு.
ஐயோ, கிஸ் கொடுக்கற சவுண்ட்.
ஐயோ, இந்த சத்தத்தை கேட்கும்போது எனக்கு வெக்க வெக்கமா வருது.
என் பையன் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான். ஏதோ பல்லி கத்துற சத்தம் மாதிரி தெரியுது. சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியா கேக்குதுல்ல? ஏதோ பெரிய பல்லியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
ஐயோ, சவுண்ட் டிஃபரெண்டா கேக்குதுல்ல? அங்கிருந்து தான் சத்தம் வருது. வா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
சிவா, இங்க பாரு, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தொந்தரவு கொடுக்கறாங்க. சிவா, இவங்களை பாரு.
சிவா, சிவனே, யாருப்பா அந்த சிவா? ஐயோ, பயமா இருக்கு. அப்பா, என் மக சேஃபா இருக்கான். நான் போய் பாக்குறேன். ராகவா, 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 குட் மார்னிங். என்ன நீங்க சொய்யன்னு ஜாக்கி சான் மாதிரி மேல போயிட்டீங்க? நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். அங்கே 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 இருங்க. டேய் ராகவா,
கல்பனாவை தொந்தரவு பண்ணா உன் ரத்தத்தை குடிச்சிடுவேன்.
என்னது பயமா இருக்கே.
ஐயோ, ஆமா, ஐயோ, ராகவா,
நான் ராகவன் இல்ல, என் கல்பனாவோட ஜட சிவா. உங்களுக்கெல்லாம் கெட்ட சிவா.
ஃபாதர், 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 எங்க இருக்கீங்க ஃபாதர்?
ஃபாதர், ஃபாதர், எங்க இருக்கீங்க? எங்களை காப்பாத்துங்க ஃபாதர்.
ஐயோ ஐயோ, ஃபாதர், சேவ் மீ ஜீசஸ். ஐயோ காப்பாத்துப்பா ஃபாதர், எங்களை எப்படியாவது காப்பாத்துங்க.
ஐயோ, எங்களை காப்பாத்துங்க ஃபாதர். ஃபாதர், எப்படியாவது நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு ஃபாதர்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
யார் நீங்க?
நான் தான் கல்பனா. என்ன அப்படி பாக்குற? மறந்துட்டேன்னு நினைச்சியோ? நான் சாகுற வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன். கல்யாண பத்திரிக்கை, கல்யாணம் எனக்குதான். ஒரு பைத்தியக்காரன் இந்த நொண்டிய லவ் பண்ணா யாரையோ கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான். இனி இந்த நொண்டிய யார் கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு தானே நினைச்சிட்டு இருந்தீங்க. இந்தா, உன் கூட சேர்ந்து சிரிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க எல்லார்கிட்டயும் சொல்லு கடவுள் இருக்காருன்னு. மறக்காம கல்யாணத்துக்கு வந்துரு.
காயத்ரி, டிஃபன் ரெடியா இருக்காமா?
உன் புருஷனா குடும்பத்தோட கல்யாணத்துக்கு வந்து சேரு.
காயத்ரி, யாருமா இது இவ்வளவு கோபமா பேசிட்டு போறாங்க?
என் ஃப்ரெண்டுங்க.
ஃப்ரெண்டா?
ஸ்கூல்ல படிக்கும்போது நான் வந்து விளையாட்டா கேட்டேன், உன்னை யாரு கல்யாணம் பண்ணிக்குவான்னு. அத மனசுல வச்சுக்கிட்டு எப்படி பேசிட்டு போறான்னு பாருங்க.
பாவம், எப்போவாவது ஒரு தடவை தான் நான் திக்கி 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 பேசுறேன். நானே ரொம்ப வேதனைப்படும் போது வாழ்க்கை முழுக்க அந்த பொண்ணு மொண்டி மொண்டி நடக்குது. அந்த பொண்ணுக்கு வேதனை இருக்காதா? உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே அவ.
ஆமாங்க.
அவ கல்யாணத்துக்கு நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போலாம்.
உங்க மகளுக்குன்னு இருக்கிறது இந்த ஒரு சொத்து தான். எதையும் அடமானம் வச்சு கல்யாணம் பண்ணணுமா? இந்தாங்க புடிங்க.
எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவ சந்தோஷத்தை தவிர வேற எனக்கு என்னங்க வேணும்?
என்னம்மா பாக்குற?
அவரு
அவன் என்னோட பையன். அவனுக்கு கொஞ்சம் புத்தி சரியில்லை.
ஓ,
இங்க வா.
அப்புறம்
கல்பனா, அங்கேயாமா போற?
பாவம் ஏதோ என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு. எங்களை மாதிரி ஊனமுற்றவர்களோட கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
வரேன் வரேன்.
வா.
என்ன வேணும்? என்ன வேணும்?
ஐயா, என் பொண்ணை விடுப்பா, சொல்றத கேளு, என் பொண்ணை விடு.
டேய் டேய் டேய், சீக்கிரம் பிடிக்கடா.
பாத்துமா, மெதுவா மெதுவா எந்திரி, பாத்து.
கல்பனா, உனக்கு எதுவும் ஆகலல்ல? டேய், அவனை கூட்டிட்டு போங்கடா.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.
வணக்கங்க.
ம்.
அப்பா, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
என்னப்பா இப்படி சொல்ற?
இந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்றேன், உங்களுக்கு புரியலையா?
தம்பி, என்னப்பா இப்படி சொல்ற? என் பொண்ணு கல்யாணம் நின்னுடுச்சுன்னா அப்புறம் அவளுக்கு வாழ்க்கையிலப்பா. உன் காலை பிடிச்சு கேக்குறப்பா.
சொன்னா கேளுங்க, விடுங்க. நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க தான் சார் என்னை கட்டாயப்படுத்தினாங்க. எல்லாம் இவங்க தான். நான் எப்படி இருக்கேன்? இவளை கட்டிக்கிட்டு எனக்கு பிறக்கிற குழந்தையும் ஊனமா பிறந்தா நான் என்ன பண்றது?
தம்பி, உன்னை கையெடுத்து கும்பிடுற. என் பொண்ணு மகாலட்சுமி மாதிரி. நீ பெரிய மனசு பண்ணா என் பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கும்பா. இத உன் காலா நினைச்சுக்கப்பா. என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுப்பா, தாலி கட்டுப்பா. உன்னை கெஞ்சி கேக்குற, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய கொடுப்பா.
அப்பா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். எந்த குறையும் இல்லாத அம்மாவை நீ கல்யாணம் பண்ணதுக்கு பதிலா அப்பவே ஊனமான ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே? உனக்கு மட்டும் குறையே இல்லாத பொண்ணு வேணும், எனக்கு மட்டும் ஊனமான பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பியா?
தம்பி, அவ உடம்புல வேணா ஊன இருக்கலாம், அவ மனசளவுல தங்கப்பா.
ம், விடுங்க.
தம்பி, தம்பி.
காயத்ரி, இப்ப உனக்கு சந்தோஷம் தானே? என்ன ஏன் இங்கே நிக்கிறீங்க? எல்லாரும் போங்க, என் கல்யாணம் நடக்காது, போங்க. நீ போயோ.
என்ன இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? போ, போய் உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் போன் பண்ணி சொல்லு, இந்த நொண்டியோட கல்யாணம் எப்பவும் நின்னு போயிடுச்சுன்னு.
நீ என்ன தப்பா நினைச்சிட்டு கேடி? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஏதோ சின்ன வயசுல தெரியாம பேசிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு பிளீஸ்.
வழி விடுங்க. அம்மா கல்பனா, உங்க அப்பா அவமானம் தாங்காம தூக்கு போட்டுக்கிட்டாருமா.
அப்பா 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 அப்பா, எல்லாரும் எனக்கு மோசம் பண்ணாங்க, இப்ப நீயும் மோசம் பண்ணிட்டியப்பா.
எங்க உள்ள ஆளை காணோம்?
சிவா, ஏய் ஜட சிவா.
வந்துட்டா.
ஆமா,
அடுங்கடா மேலத்த.
ஹாய் பாட்டி. பாட்டி பாட்டி பாட்டி,
என் தங்கம், என் ராசா, என் தங்கம்.
என்ன பேபி இது? எதுக்காக இப்படி அழுது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு? நான் தான் வெளியே வந்துட்டல, ஃப்ரீ பேர்ட். அது சரி, என்னோட டார்லிங் கல்பனா எப்படி இருக்கா?
நீதான் கல்பனா கல்பனான்னு அவ பேரையே சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆனா அவன் இருக்கான் பாரு.
யாரு?
யாரோ ஏதோ சொன்னாங்கன்னா நீ அவனை அடிச்சு போட்டு ஜெயிலுக்கு போயிட்ட. ஆனா அவங்க அப்பா நீ கொலை பண்ணிட்டு உள்ள போயிருக்க, இனிமேல வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு கல்பனாவுக்கு வேற ஒருத்தனை பேசி முடிச்சிட்டாரு.
பேசி முடிச்சிட்டானா?
கடவுளு நம்ம பக்கம் இருக்காரு. கல்யாணம் நின்னு போயிடுச்சு.
நின்னே போயிடுச்சா?
நின்றுச்சு.
அது போதுமே. ஹலோ, என்ன இதெல்லாம் கனவு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எல்லாமே நிஜம்தான். நீ என்ன நினைச்ச? இந்த சிவா கெட்டவன், யாரையோ கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டா, அதோட இல்லாம உன்னை லவ் பண்ணி கழட்டி விட்டுட்டு போயிட்டேன்னு தானே நீ நினைச்ச? நிஜமா நடந்த கதையே வேற.
ஏய், ஏரியாவுல நான் என்ன பண்ணாலும் அதை கண்டுக்காம அப்படியே போயிட்டே இருக்கணும். இல்லனா செத்து போயிருவேன். கல்பனாவும் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் கல்பனா எங்க போனாலும் அவ பின்னாடியே நான் போய் அப்படியே அவளை லவ்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அத தப்புங்கிறான்ப்பா. இது நியாயமா? அதானே.
இந்த சிவா நல்லவங்களுக்கு ஜட சிவா. உன்ன மாதிரி கச்சடா பொறுக்கி லோக்கலுக்கு ரொம்ப கெட்ட சிவாடா. நான் அவன அந்த குழியிலே போட்டு புதைச்சிருப்பேன் நீ நினைச்சிருப்ப, அப்படிதானே நினைச்ச? ஆனா அதுதான் இல்ல.
வேணாம் விட்டுரு.
ஏய், கல்பனா என்னோட உயிர்டா. இன்னொரு தடவை அவகிட்ட நீ வம்பெடுத்தா உனக்காக நானே குழிய தோண்டி உன்னை புதைச்சிடுவேன்டா. ஜாக்கிரதையா இரு.
பாவி, இன்னும் எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணுவ? அநியாயமா என் பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியேடா.
இவனை உயிரோட விடாதப்பா, சாவடிச்சிரு.
வேண்டாம் வேண்டாம், சாவுடா.
அவனை உயிரோட போட்டு புதைச்சது யார் தெரியுமா? இந்த கார்னர் வீட்டுல இருக்கிறார்ல நாகரத்னத்தோட அப்பா, அந்த ஆள் தான். என்னவோ கடவுள் புண்ணியத்துல அந்த ஆளே வந்து சரண்டர் ஆனதுனால நான் எந்த தப்பும் பண்ணலன்னு அவங்களே ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா உனக்கு? உன்னோட கல்யாணம் நிக்கிறதுக்கும் நான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வரதுக்கும் யார் காரணம் தெரியுமா? இது என் அம்மாவோட தாலி. இதை நான் உனக்கு தான் கட்டணும்னு எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. ஆசை நிறைவேறத்துக்குள்ள அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க ஆசை என்னைக்குமே நிராசை ஆகாது. இதை நான் உன் கழுத்துல கட்டணும்னு அந்த பிரம்ம எழுதுன எழுத்து யாராலையும் மாத்த முடியாது. ஹே, பாத்தியா, உங்க அப்பா கூட ஆசீர்வாதம் பண்றாரு. இனிமே உன் கண்ணுல இருந்து எப்பவுமே தண்ணி வரக்கூடாது, புரியுதா? <laughs>